ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய இதில் வந்து எது டூப்ளிகேட் முட்டை எது ஒரிஜினல் முட்டை அப்படின்னு இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ சீனாவில் இருந்து தயாரித்து இந்தியாவுக்கு, அதுவும் குறிப்பாக நாமக்கல், சேலம் இது மாதிரி கோழி பண்ணைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு சீனாவை சேர்ந்த பிளாஸ்டிக் முட்டை இப்போ வந்து பிரபலமாயிட்டிருக்கு. இப்போ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்சியில், அதுவும் ரொம்ப தமிழ்நாட்டோட மத்தியாக இருக்கக்கூடிய திருச்சியில் இந்த பிளாஸ்டிக் முட்டை, போலி முட்டைகள் வந்து வலம் வருது. சரியா? இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நல்லா பார்த்துக்கிறங்க, இதுவும் கோழி முட்டை, இதுவும் கோழி முட்டை. ஆனால் நமக்கு வந்து வித்தியாசம் எதுவும் தெரியலை, எது ஒரிஜினல் முட்டை எது டூப்ளிகேட் முட்டை அப்படின்னு. முதல் பரிசோதனை. இப்போ நம்ம அந்த இருட்டில் அந்த முட்டையுடைய உண்மையான நுண்ணுயிர்கள் வாழக்கூடிய அந்த துளைகளை வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரிஜினல் முட்டையில் மட்டும்தான் அந்த துளைகள் இருக்கும். நல்லா பார்த்துக்கிறங்க, இது வந்து ஒரிஜினல் முட்டை. ஒரிஜினல் முட்டையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிறு சிறு துளைகள் வந்து நிறையா இருக்கும். ஏன் அப்படின்னா உள்ளே இருக்கிற நுண்ணுயிர்கள் வந்து வாழ்கிறதுக்கான ஆக்சிஜன் வந்து இந்த துளைகள் மூலியமாக அதுக்கு உள்ளே போய் சேரும். சரியா? அப்போ நம்ம இதை பார்த்துட்டோம், இதில் வந்து துளைகள் இருக்குது. சரியா? இப்போ நம்ம அடுத்த முட்டையை பார்க்க போகிறோம். இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து போலி முட்டை. எப்படி நாம் சொல்கிறோன்னா அப்படின்னா இதில் வந்து துளைகள் எதுவுமே இல்லை. ஓகேவா? அடுத்த பரிசோதனை என்ன அப்படின்னா அதுலேயே இருக்கட்டும். இதில் உங்களுக்கு வந்து உள்ள ஒரு காற்று படலம் தெரியுதா? உங்களுக்கு நல்லா பாருங்கள், நீங்கள் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள ஒரு காற்று படலம் தெரியும். இந்த மாதிரி காற்று படலம் போலி முட்டைகளில் மட்டும்தான் வரும். உண்மையான முட்டைகளில் காற்று படலம் வராது. இயற்கையாகவே அது வந்து அடைக்கப்பட்டிருக்கும். வெள்ளைக்கருவும் மஞ்சக்கருவும் அடைக்கப்பட்டிருக்கும். சிறு சிறு காற்று கூட அதில் வந்து உள்ளே இருக்காது. உங்களுக்கு இது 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 ரெண்டாவது பரிசோதனை. மூணாவது பரிசோதனை, இந்த முட்டையை வந்து இப்படி குலுக்கி பார்த்தீங்க அப்படிங்கன்னா உங்களுக்கு சத்தம் கேட்கும். ஆனால் ஒரிஜினல் முட்டையை குலுக்கி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவும் சத்தமும் கேட்காது. சரியா? இப்போ நம்ம நாலாவது பரிசோதனை, கடைசி பரிசோதனையாக பார்க்க போகிறோம்.
நீ அதை மட்டும் எடு, சரியா?
இதை மட்டும் இருங்க. இந்த முட்டையை நல்லா குலுக்கிட்டோம்.
இரு.
இப்போ இதை உடைக்க போகிறேன்.
ஒரிஜினலா போலியா?
பார்த்தீங்களா, வெள்ளைக்கருவும் மஞ்சக்கருவும் சேர்ந்துருச்சு. போலி முட்டைகளில் குலுக்கிட்டோம் அப்படின்னா மஞ்சக்கருவும் வெள்ளைக்கருவும் சேர்ந்துரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தோடுல இந்த மாதிரி பிளாஸ்டிக்கான ஓடுகளை வந்து எடுக்க முடியும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஓடு, அதாவது கால்சியம் கார்பனேட்டால் உருவாக்கப்பட்ட இந்த சுண்ணாம்பு படலத்தை நம்ம தனியாக பிரித்து எடுத்துடலாம். நீங்கள் பார்க்கலாம், இந்த மாதிரி சுண்ணாம்பு படல ஓடுகள் வந்து பிளாஸ்டிக் முட்டையில் மட்டும்தான் கிடைக்கும். சீனா தயாரிப்பான இந்த பிளாஸ்டிக் முட்டைகளை சீன மக்கள் விரும்புறதும் இல்லை. சைனால இந்த முட்டைகளை சாப்பிட தடை விதிச்சிருக்காங்க. ஆனால் ஒரிஜினல் முட்டையை பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்ம இப்போ குலுக்கிட்டோம், நல்லா குலுக்கிட்டோம். சரியா? நல்லா குலுக்கிட்டோம். இப்போ பாருங்க, இந்த முட்டையை உடைக்கிறோம்.
பாருங்க, மஞ்சக்கருவும் வெள்ளைக்கருவும் சேரலை. அதே மாதிரி நம்ம இதில் ஓடு எடுக்க முடியாது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இதில் உள்ள படலம் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் மெல்லிசாகவும் இருக்கும். இதில் உள்ள படலத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாகவும் ரொம்ப ரஃப்பாகவும் இருக்கும். இப்போ போலி முட்டைக்கும் ஒரிஜினல் முட்டைக்குள்ள வித்தியாசத்தை பார்த்துட்டீங்க. நாங்கள் வந்து இதை கண்டுபிடிச்சவங்க ஜமால் முகமது கல்லூரியை சேர்ந்தவங்க.